கேரளா சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரசன் ஜாக்குவார் தங்கத்தை அன்பு செவின்னு ஸ்ரீதர எல்லாரையும் எல்லா சகோதரைய மங்கை ஆயிரம் தம்பிய எல்லாரும் அழைச்சாங்க ஒரு படம் தானே கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட்டாக போயிருக்கேன் செலவே இல்லாம ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலக ஒரு முன்னோட்டமாக விளங்குது அதனால இந்த மலையாள படம் எப்படி பண்ணிருக்க போறாங்க ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ் வரும் அப்படின்னு நினைப்பேன் எங்களுக்கு வந்து பார்த்தா என்ன அழகா பண்ணிருக்காங்க மனம் நிறைந்து ஆழ்மான வாழ்க்கை நல்ல மனம் அற்புதமான மனம் அவர் தான் வந்து நம்ம பி ஓ சரண் டைரக்டரை அறிமுகப்படுத்திட்டார்

ஒரு நூத்தி எண்பது கிட்ட இருக்கும் அதுல ஒரு பதினைஞ்சு படம் வெற்றி மீது படம் இல்லை காரணம் கதை கதாநாயகனை மனசுல வச்சுட்டு கதை படம் இந்த கதாநாயகன் கதை அங்க பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகனை மனசுல வச்சா ஆனா கதை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பியை போல கதாநாயகன் இந்த ஹீரோயினுக்கு போல போட்டீங்கன்னா படமும் நல்லா இருக்கும் செலவும் கம்மியா இருக்கும் படம் ஓடும் இப்போ இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடும் அந்த தம்பியா அழகா இருக்காரு இந்த பொண்ணு அற்புதமா இருக்கும் எனக்கு எல்லாத்தோட அவங்க தமிழ் பேசுறாங்க பாருங்க மலையாளத்தில் எழுதி வச்சு தமிழ் பேசுறான் தமிழ்ல பேசுறோன்னு தோணுச்சேன் அதுவே என்னுடைய பாராட்டுக்கள் ஆனால் அந்த பாப்பா அதுவும் கேரளா தம்பி கேரளா கத்தாரில் பிள்ளாரு ஆனால் எனக்கு தெரிஞ்ச தமிழ் பேசுகிறேன்னு எங்களை நல்லா பேசியிருக்காரு எங்கள் தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் அடிப்பான் கப்ஷாரலாம் விடுவான் பட் தமிழ் சுத்தம் வராது இப்போ பாருங்க அக மொழி விழிகள் அகம் மனசு அகம்னா மனசு இந்த மனம் பேசுகிற அந்த மனத்தை என்கிற விழியால் பார்க்கிறது இந்த கண்ணால் பார்க்கறது வேற அகக்கண் அக விழிகள் இந்த அகற்றின் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள் அக மொழி விழிகள் அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள் அது காதல் அந்த கிரைம் ஒரு மர்டர் கிரைம் ஏதோ கலந்து ஒரு கதை பார்த்தோம் அவர் வெட்டார் மர்டர் பண்றாரு எல்லாம் ஆக அதுல எப்போ என்ன இந்த டைட்டுக்கு என்ன சொன்னாரும் தெரியல பட் டைட்டில் பியூட்டிஃபுல் குட் பேட் ஆக்சுவலி அஜித் படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்துருக்கும் நிறைய படங்கள் பார்த்தா அஜித் தமிழ் டைட்டில் இருக்கும்

இப்போ மெட்ரோவா மெட்ரோவா மெட்ரோ மெட்ரோ ஒரு தமிழ் மகன் சிவக்குமார் ஒரு நல்ல தமிழ் மகன் தமிழ் ஹீரோ அவருடைய புள்ளை இப்ப வந்து மெட்ரோடா அது என்ன மெட்ரோ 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 யோ வா இல்ல வாப்பா நாக்கு சிரிக்கும் போது என்ன பாருங்க இங்கிலீஷ் படிக்க அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா அப்போ இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது நிறைய பேரு மங்கராஜா ஒர்க் அப்படி எங்களை இங்கிலீஷ்ல டைட்டில் வருது மாத்திர தமிழ்நாட்டில டைட்டில் நீங்க சிஎம் இருக்கும்போது போது வரலாமா இருந்தா யோசனை எத்தனையோ நல்ல காரியம் பண்ணார் அதுல என்ன பண்ணாரு மானியம் கொடுக்க முதல்ல மூணு லட்சம் அனௌன்ஸ் அவர் வச்ச கண்டிஷன் தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள் விரசம் இருக்கக்கூடாது கிராமர் இருக்கலாம் ஆனா கேவலங்கள் இருக்கக்கூடாது பெண்களை கொடுமைப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது அப்படிதான் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு

நல்லா பண்ணிட்டு இருக்காங்க தளபதி மு க ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க இந்த வகையில ஒரு கவனம் நான் பணியோடு வேண்டிக்கிறேன் நிறைய படங்கள் மூணு மாசம் எடுத்துங்களேன் ஒரு எட்டு படங்கள் ஆங்கிலம் ஒரு கேரள சகோதரனுக்கு தோணுது தமிழ்ல வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும் ஆனா தமிழனுக்கு தெரியல தமிழ்ல டைட்டில் வைக்கணும் ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம் அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன் தெரியாதா ஏதோ இந்தியில படம் வாங்கினாட்டில் இங்கிலீஷ் சொல்ல எவ்வளவு படத்தை வாங்கிடலாம் இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சு படம் தான் இந்தியில அது வேண்டுகோளா வைக்கிறது தமிழ் ஆயிரம் டைட்டில் இருக்கு அழகான டைட்டில் இருக்கு அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழுக்கு தெரியாதா ஆக ஒரு அருமையான படம் நல்ல மனக்குள்ளிருந்து மகிழ்ந்து இந்த அகமொழி விழிகள் அற்புதமா ஓடும் தமிழ்நாட்டில் எங்க தமிழர்கள் உங்களை வரவேற்ற இந்த படம் நல்லா ஓடணும் நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் ஆக நிறைய தமிழ் படம் எடுக்கணும் வெற்றி பெறணும் தமிழர்கள் அவரை வாழ்த்தனும் அவர் தமிழை மழிக்க நன்றி அருமை தம்பி பேரரசு இயக்குனர் இயக்குனர் அவருடைய பிறந்த நாளில் இந்த அகமிழி மொழிகள் அவருக்கும் என்னுடைய அகமகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி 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 அகமொழி விழிகள் வெற்றி லாபம் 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 தயாரிப்பாளருக்கு லாபம் பெரிய பெயர் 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 டேரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள் இயக்குநர்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பெயர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் ஒளி வீச வேண்டும் நன்றி வணக்கம்